Om Sairam, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதனுடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை, கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெரு வெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது, சத்தியமாக உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு நம்ம பிரார்த்தனைகளை செய்ய போகிறோம். பிரார்த்தனைகள் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பிரார்த்தனைனாலே பல விதம், பல விதமான பிரார்த்தனைகள் இருக்குது இல்லையா? இப்போ நிறைய பிரார்த்தனைகளை எழுதி போட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான பா சாய் பக்தர்கள் வந்து பாபாவை நம்பி பிரார்த்தனைகளை எழுதுகிறாங்க. அதில் நமக்கு இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பிரார்த்தனைகள், கடிதங்கள் நம்மிடத்தில் இருக்குது. இந்த கடிதங்களை நாம் எழுதுறதுக்கு முன்னாடியே, நாம் நினச்சி எழுதுறதுக்கு முன்னாடியே பாபாவுக்கு தெரியும். ஒரு குழந்தைக்கு என்ன வேணுங்கிறது கண்டிப்பாக தாய்க்கு தெரியும். துவாரகாமாய் தாய்க்கு தெரியும் இல்லையா? நம்ம எழுதுறதுக்கு முன்னாடியே, அதையும் தாண்டி நினைக்கிறதுக்கு முன்னாடியே பாபாவுக்கு தெரியும், நல்லா தெரியும். அதனால் இந்த பிரார்த்தனை கடிதங்களை தொடர்ச்சியாக நான் படிச்சுட்டு வர்றேன். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் எழுதக்கூடிய, எங்கெங்கேயோ இருந்து எழுதுவாங்க. அதாவது எழுதுறதுன்னா இங்கே வந்து பிரார்த்தனை கோபுரத்தில் வந்து எழுதுறது மட்டுமல்ல, வெளி ஊர்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து கூட எழுத சொல்லி அந்த பிரார்த்தனையை நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற பக்தர்கள் எழுதி இங்கேயே போடுவாங்க. அதையும் இந்த கூட்டு பிரார்த்தனையில் படித்து பாபா அதை கேட்டு செய்து கொடுப்பார், அதை பரிசீலனை பண்ணுவார், செய்து கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் அதை படிக்கிறோம். படிக்கிற அந்த நேரத்தில் பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பக்தரும் தனக்கு எப்படி தன்னுடைய குடும்பத்திற்கு, தன்னுடைய உடம்புக்கு, தன்னுடைய மனதுக்கு, தன்னுடைய வாழ்க்கைக்கு அது வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்களோ, தன்னை போல பிறரையும் எண்ணி ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்து கொள்கிற இந்த கூட்டு பிரார்த்தனையினுடைய மகிமையே தனி. ஊர் கூடிதான் தேர் இழுக்கணும். அந்த மாதிரி தான் இந்த பிரார்த்தனை கோபுரமானது சாயி பக்தர்களுக்கு ஒரு சாயாத ஒரு எஃகு கோட்டை, இரும்பு கோட்டை, வஜ்ர கோட்டை அப்படின்னு நம்பி வந்து பிரார்த்தனைகளை செய்கிறாங்க. அது நடக்குது, கண்டிப்பாக நடக்குது. அதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். இருந்தாலும் அந்த உதாரணங்களை சொன்னால் அது உதாரணமாகவே போயிடும், படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அதனால் எழுதி போட்டவங்களுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்காகவும் நம்முடைய அந்த பணி சிறக்கணும், தொடரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நமக்காகவும். இப்போ நீங்கள் நான் படிக்கும்பொழுது ஒரு பிரார்த்தனை படிக்கிறேன், அதே மாதிரி சேமாக அதே தேவை, அதே பிரார்த்தனை தேவை பலருக்கு இருக்கலாம். அந்த பிரார்த்தனை அவங்களுக்கு சரியாக போகும், சரியா? அதே மாதிரி நம்ம மற்றவங்களுக்காக நம்ம பண்ணோமானா நம்மளுடைய குடும்பமும் நம்முடைய உடலும் உள்ளமும் தூய்மை அடையும், நம்ம இல்லம் மகிழ்ச்சி அடையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அது அதுக்கு நானும் ஒரு உதாரணம், அடியனும் ஒரு உதாரணம். நான் வாழ்கிறது, நான் பேசுறது, நான் மூச்சு விடுறது எல்லாமே எல்லாமே அவர் தந்த பிச்சை, அவர் தந்த பிச்சை. அப்பா அவர் இல்லைன்னா நான் இல்லை. அவருடைய பாதத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஆத்மார்த்தமாக பாபாவுடைய கருணை மழை நமக்கெல்லாம் தேவை அப்படிங்கிறதுனால இதை நான் படிக்கிறேன். படிக்கிற பொழுது நீங்களும் இது கேளுங்க, நீங்களும் இது இது என்னோட சேர்ந்து இணைஞ்சி பிரார்த்தனைகளை செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனையும் கைகூடும், நிச்சயமாக கைகூடும். சத்தியமாக சாயப்பா நம்மளோட இருக்கிறார். சரியா? ஓம் சாய்ராம். இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து சாய்ராம்ஜி உங்களுக்காக உங்களுடைய பிரார்த்தனைகளை படிக்கிறேன். பாபாவிடத்தில் பாபா கேட்கிறார், இதோ இதோ கேட்கிறார். ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஜெய் சாய்ராம். முதல் பிரார்த்தனை யாருடையது அப்படின்னு பார்ப்போம். எஸ் ராஜ், நம்பர் பதினொன்று ஏ, இருபத்தி மூன்றாவது தெரு, அம்பாள் நகர், கீழ்கட்டளை, சென்னை நூற்றி பதினேழு. அவருடைய தகவல்கள் எல்லாம் கொடுத்துருக்காரு, விலாசமெல்லாம் கொடுத்துருக்காரு. பிரார்த்தனை என்ன அப்படின்னா, எங்கள் குடும்பம் கடன் தொல்லை இல்லாமல் நிம்மதியாக இருக்க வேண்டும். என் மனைவி என் பாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்காக நான் நான் இருக்கிறேன். அவருக்காக, என் மனைவிக்காக நான் இருக்கிறேன். எங்களிடம் பணத்தை வாங்கி ஏமாற்றியவர்கள் எங்களிடத்திலே வாங்கிய தொகையை திரும்ப கொடுக்க வேண்டும். அதற்காக சாயப்பா உதவி செய்ய வேண்டும். என் மனைவியினுடைய உடல்நிலை சரியாக வேண்டும். அவர் சுகமாக வாழ வேண்டும். அதற்கு உதவுங்கள் சாய்பாபா. எங்கள் பிள்ளைகள் நல்லபடியாக சுகமாக வாழ வேண்டும், ஒழுக்கமாக இருக்க வேண்டும், உயர்வாக இருக்க வேண்டும். அதற்காக கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று எழுதியிருக்கிறார் எஸ் ராஜ் அப்படிங்கிற கீழ்கட்டளையைச் சேர்ந்த அந்த அன்பர். எல்லாமே நியாயமான ஒரு பிரார்த்தனை, நியாயமான கோரிக்கை. சரியான கோரிக்கைகளை சரியாக செய்து கொடுப்பார் அப்பா. நியாயமான கோரிக்கை, தேவையான ஒரு ஒன்று. பொதுவாகவே குடும்பத்திற்கு தேவையான ஒன்றை கேட்டால் உடனே கொடுப்பார் பாபா. அவர் மாதிரி அவர் மாதிரி சீக்கிரமாக செவி சாய்க்கக்கூடிய, செய்து தரக்கூடிய ஒரு தெய்வம், ஒரு சத்குரு இந்த உலகத்தில் இருக்கிறாருன்னா அவர் மட்டும்தான். அது அவர் மட்டும்தான். ஆகையினால நம்பி நம்ம செய்யலாம். சரியா? இதோ இந்த பிரார்த்தனை கைகூட வேண்டும் என்று நம்ம எல்லாரும் கூட்டா இந்த பிரார்த்தனையை செய்வோம். சரியா? ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஜெய் சாய்ராம். மீண்டும் அடுத்த ஒரு பிரார்த்தனையை படிப்போம். அது படிக்கும்பொழுது நீங்களும் அது அதனோடு இருந்து ஆத்மார்த்தமாக கருணையோடு அவங்களுடைய பிரார்த்தனையை அப்பா கை கொடுத்து தூ தூக்கி விடணும் அப்படின்னு மனமுருகி மன்றாடி பிரார்த்தனை செய்வோம். உங்களுக்கும் இந்த மாதிரி தேவைகள் இருந்தால், பிரார்த்தனையினுடைய தேவைகள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் எங்களிடத்தில் சொல்லுங்கள். அந்த பிரார்த்தனையும் கூட இது மாதிரி சீட்டில் எழுதி படிக்கப்படும். அது பாபாவால் முடிக்கப்படும் என்கின்ற நம்பிக்கையோடு செய்வோம். அல்லது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த, இந்த மாதிரி ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்குது, நல்லபடியாக பாபா நடத்தி கொடுக்குறாரு அப்படிங்கிற நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கும் இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த புண்ணியம், அந்த பிரார்த்தனை தேவைகள் அவங்களுக்கும் நிறைவேறி அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும், நமக்கும் கிடைக்கும். சரியா? ஓம் சாய்ராம். பாபா தரிசனம், பாம்ப விமோச்சனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம்.